ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் ரோட்ரா ஸ்ரீவர்ஷன் நாங்கள் ரோட்ரா க்ளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸி அப்படிங்கிற ஒரு இருந்து தி இந்தியன் பேரா கிரிக்கெட் லீக் டூ பாயிண்ட் டூ அப்படிங்கிற ப்ராஜெக்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் அண்ட் கடைசி மூணு நாளா செப்டம்பர் ஃபைவ் சிக்ஸ் செவன் கோயம்புத்தூர் இருக்க சரவணம்பட்டி டுவெண்ட்டி டூ ஆர்ஸ் கிரௌண்டில் ஒரு நேஷனல் லெவல் கிரிக்கெட் டோர்னமெண்ட் ஃபார் தி ஸ்பெஷலி ஏபிள் நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம் அண்ட் இந்த டோர்னமெண்ட்டுக்கு இந்தியாவிலேருந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டின் ப்ளஸ் ஸ்டேட் ஃபிஃப்டின் ப்ளஸ் ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க அண்ட் இந்த ஈவெண்ட் எதுக்காகனு பார்த்திங்கன்னா பேராத்லீட்ஸ் எல்லாத்துக்காகவும் அவங்களோட ஸ்போர்ட்டை வந்து ப்ளே பண்ணுறதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக கடந்த மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் அண்ட் ரோட்டரி க்ளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸியோட ஃப்ளாக்ஷிப் ப்ராஜெக்டாக இந்த வருஷம் நாங்கள் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் ஐபிசிஎல் அண்ட் இதை தாண்டி ரோட் ட்ராக்ல நாங்கள் வந்துட்டு ஸ்பெஷலி ஏபிள் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி மட்டும் இல்லாமல் நிறையா அன்ரீச்சபிளாக இருக்கக்கூடிய கம்யூனிட்டிஸ் எல்லாத்துக்குமே சேர்ந்து நாங்கள் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஐபிசிஎல் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி அட்ரஸ் பண்ணுற மாதிரி அதே மாதிரி பெட்டிக்கடை அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள் கப்பலுக்கு வந்துட்டு ஒரு கடை செட்டப் பண்ணி கொடுத்து லாஸ்ட் டூ எடிஷன்ஸாக பண்ணியிருக்கோம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேலக்சி உணவகங்கிற ஒரு ப்ராஜெக்ட் மூலிமா ஒரு உணவகம் வண்டியுமே நாங்கள் செட்டப் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள் கப்பலுக்கு கொடுத்துருக்கோம் இது எல்லாமே ரோட்டர் ஆஃப் கிளப் ஆஃப் காயமுத்தூர் கேலக்ஸியோட கடந்த ரெண்டு வருஷமாக பண்ணி கொடு இருக்க ஹைலைட்டுவான ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் அதை தொடர்ந்து இந்த வருஷம் இந்தியன் பேரா கிரிக்கெட் லீக் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை ஃபார் தி பாஸ் த்ரீ டேஸ் கனெக்ட் பண்ணியிருக்கோம்